வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான நல்ல செய்திகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஒரு கேந்திரத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ராசிநாதனான குரு ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு. பொதுவாக ஒன்று ஐந்து ஒன்பது, அதாவது ஒன்றாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதிகள் கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர். உங்களுக்கு எப்பவுமே நல்லது செய்யக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா ஒன்று ஐந்து ஒன்பது. அப்போ ஒன்னாம் அதிபதி யாரு உங்களுக்கு? குரு பகவான். அப்போ உங்க ராசியை பார்க்கிறார், அப்போ வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க உட்கார்ந்திருக்கார்? பத்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். திக்பலம் பெற்று வலிமையா இருக்கார். அஞ்சாம் இடத்தையே பார்க்கிறார் தனது எட்டாம் பார்வையாக. சரி, இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. அப்போ பத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றார். அங்க இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். சரி, அடுத்தது நல்லது செய்யக்கூடிய கிரகம் ஒன்பதாம் அதிபதி. அந்த ஒன்பதாம் அதிபதி யாரு? சூரியன். சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார் ஒன்பதாவது வீட்டிலே. அப்ப என்ன? ஒன்று ஐந்து ஒன்பது கடவுளின் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் வலிமை பெற்று இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் பக்காவா இருக்க போகுது. என்ன கவலை? இந்த மூன்று கிரகங்கள் அருமையா இருக்கும்போது செயல்பாடுகள் திருப்திகரமா இருக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். எதையும் சாதிக்கணும் என்கின்ற அந்த வெறி அப்படிங்கிற தன்மை, அந்த மனசுல ஒரு தெம்புங்கிறது அற்புதமாக ஓடும். அப்போ இந்த மாதம் நினைத்தது ஜெயமாக்கக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய, ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் டீட்டெயிலாக நான் இங்கே பார்க்க போனீங்கன்னா, குரு உங்க ராசியை பார்க்கிறார். பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும், பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. குல தெய்வத்தின், குரு அண்ணாலே குல தெய்வம் தான், குரு அண்ணாலே தெய்வம் தான். தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க செய்கிறது. அப்ப என்ன, மனசு தன்னம்பிக்கை கூடும், குழப்பங்கள் விலகும், சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். மனசில் இருந்து வந்த அத்தனை நெகட்டிவ் எண்ணங்களும் விலகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
அஞ்சாம் இடம் வலுப்பெறும் போது என்ன? பூர்வ புண்ணியம் பலப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கும், ஒழுக்கத்தை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அஞ்சாம் இடம். குழந்தைகள் குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த அஞ்சாம் இடம். அப்போ குழந்தை நன்றாக இருக்க போறாங்க, குழந்தை படிப்பு சூப்பரா இருக்க போது, குழந்தையை பற்றி உங்களுடைய கவலைகள் அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் செட்டில் ஆக போறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அத்தனை அனுகூலமும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. பூர்வீக பிரச்சனைகள் தீர்த்துக்கலாம். ஏன்னா கடந்த ஒரு மூன்று மாதமாகவே செவ்வாய் ஒரு வலுவில்லாத தன்மையில் இருக்கும்போது சகோதர சகோதரிகளுக்குள்ள கூட ஒரு நல்ல இணைவு இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அதெல்லாம் ஒரு உடன்படிக்கை, உடன்பாடு உண்டு. இப்போ பூர்வீக பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அமையும். அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக இருந்தாலும் செவ்வாய்ங்கிறது விவசாயத்தை குறிக்கக்கூடிய, நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நல்லா இருக்க போது குருவின் பார்வை, உங்களுடைய பார்வையால் செவ்வாய் இந்த பதிமூணுக்கு அப்புறம் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளும் சூப்பராக இருக்க போகுது. ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கு. படுத்த ரியல் எஸ்டேட் இப்போ எழுந்து நிற்க போகுது, உங்களுக்கு வெற்றியை தரப்போகுது. விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாக போகிறது. நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப் போகிறது. சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய துறை சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். விளையாட்டு வீரர்கள் ஜொலிக்க போகிறீர்கள். விளையாட்டில் ஆர்வத்தை கொடுக்கும். ஜிம் கட்டு கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஜிம் நம்ம நல்லா இருக்கணும், அந்த உடல் அந்த ஒரு தசை நார்கள் வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக தோன்றும். அப்போ விளையாட்டு ஆர்வம், ஜிம் சார்ந்த விஷயங்கள், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை தொழிலாக எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் சிறப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த செவ்வாய் என்னாலே ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம், வேகமாக அந்த என்ன சொல்றது நெருப்பின் மூலமாக. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு அம்சம் இந்த மாதம் நல்லா இருக்கு. அடுத்து ஒரு நல்ல முக்கியமான யோகம் அப்படின்னா சூரியனும் புதனும் இணைவு. புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அது ஒன்பதாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலத்தோட புதனோட இணைகிறது. இது ஒரு நல்ல அமைப்பு. இது முற்பகுதி செப்டம்பர் மாதம் பதினேழு வரை அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். சூரியனும் புதனும் இணைகிறது, ஒன்பதாம் இடம் வலுப்பெறுகிறது. இந்த செப்டம்பர் பதினேழுக்கு அப்புறம் சூரியன் பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக உட்கார போறார். அங்க புதனும் வந்து அமர போறார். புதன் அங்க ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம். அப்போ ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைகின்ற ஒரு நல்ல மாதம். அப்போ முற்பகுதியில் சூரியன் ஆட்சி பலம் வித் அலாங் வித் புதன், பிற்பகுதியில் புதன் ஆட்சி உச்சபலம் அலாங் வித் சூரியன். அப்ப நல்லா இருக்க போகுது. சூரியன் திக்பலம். அப்போ என்ன நடக்க போகுது? அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், தொழிலை விரிவுபடுத்தலாம், தொழிலுக்கான கடன் உதவி கிடைக்கும், விஸ்திரம் பண்ணுவீங்க, நல்ல நல்ல தொழிலாளர் கிடைப்பார்கள், நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். ஸோ புதன் வலிமை பெற்றா என்ன நடக்கும்? புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். புதனாலே புத்திசாலித்தனம், புதனாலே வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை, ஆற்றல், இது சிறப்பாக இருக்கும். புதனாலே பத்தாம் அதிபதி. இந்த தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் பேச்சை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பு. உங்க பேச்சு, உங்க அறிவு, உங்க இதுதான் உங்க மூலதனமாகவே இருக்கும். அப்ப பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னுடைய அறிவையும் புத்தியும் வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், கன்சல்டன்சி எடுத்துக்கலாம், தரகு, கமிஷன் பேஸ்டு, ஸோ இதெல்லாம் நல்லா வரும். இதெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்ல வரேன். அதிகாரம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு மாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே திறம்பட இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஒரு சில இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சமூகத்தின் மீது ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொது நல்ல அதாவது பொது நலத்துல ஈடுபாடு இருக்கும். கோயில் திருப்பணிகள் செய்வது, ஆன்மீக எண்ணங்கள் இருக்கிறது. ஒரு பெரிய மனிதர்கள் அப்படிங்கிற உங்களுடைய இதுல உங்களுடைய கட்டுப்பாடுல சில விஷயங்கள் நடப்பது, நீங்கள் முன்னிறுத்தி செய்வது, ஸோ இப்படியெல்லாம் நல்லா இருக்கும். அப்போ அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் யார் என்று இதுவரைக்கும் மற்றவர்களால் தெரியல அப்படின்னா கூட இப்ப தெரியப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. ஸோ நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, அதிகாரத்துடன் அட்மினிஸ்ட்ரேஷனுடன் பணிபுரியக்கூடிய, அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் தரக்கூடிய, அரசாங்க எக்ஸாம் எழுதணும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய, இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, நிர்வாக திறமை, அரசு, அரசியல்வாதிகள், அரசு சம்பந்தப்பட்ட, சூரியன் சம்பந்தப்பட்ட, ஒளித்தன்மை இருக்கக்கூடிய, மின்சாரம் சம்பந்தப்பட்ட, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சார், தெய்வ வழிபாடு இந்த மாதம் எதை வழிபட்டால் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்? குலதெய்வ வழிபாடு சூப்பர். குரு ராசியை பார்க்குது. தெய்வ வழிபாடு அப்படின்னாலே குலதெய்வம். தொடர்ச்சியா ஒரு மூன்று மாதம் உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து பாருங்க, உங்க மனசு எப்படி இருக்கு, உங்க செயல்திறன், உங்க இது அத்தனை இருக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதுபோக ஒரு நல்ல விஷயம்னா உங்க ராசிநாதனுடைய பர்த்டே, பிறந்த நாள் இந்த செப்டம்பர் மாதம் வர இருக்கிறது. அதாவது நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்று உங்க ராசிநாதனான குரு பகவானுடைய பிறந்த நாள். அன்றைய தினம் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் சென்று வழிபடுவதும், அல்லது தட்சிணாமூர்த்தி, அல்லது ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்துக்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் வைத்து கொண்டீர்களேயானால் நிச்சயமாக உங்க மனசு, உங்க எண்ணம், உங்க செயல்திறன், உங்களுடைய சுகம், சுகம் சார்ந்த விஷயங்கள், அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாய் தந்தையர்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அத்தனையும் விலகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு.